கோவை அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் ஒரு மீட்டிங்ல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட பேசின ஒரு சில விஷயங்கள் செம்ம வைரலா போச்சு. அதுக்கு அப்புறமா பர்சனலா அவரே நிர்மலா சீதாராமன் அவர்களையும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களையும் மீட் பண்ணி மன்னிப்பு கேட்டிருக்காரு, வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோவும் செம்ம வைரலா போயிருக்கு. உடனடியாக அந்த வீடியோலாம் வைரலா போனதுக்கு அப்புறமா உடனடியாக இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், காங்கிரஸ் சொம்புகள் சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் பார்ப்பனிய திமிர், இதுதான் பாசிச பாஜகவின் திமிர் அப்படி மாதிரிலாம் சொல்லி இந்த ஊபிஸ்கள் உருண்டு புரண்டு கதறி இருக்காங்க. இத மாதிரியான கமெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா நாம பதிலடிகள் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய வரலாறு இருக்கு இல்லையா, இவங்களுடைய வரலாறு அப்பேற்பட்ட வரலாறு, அதையும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய தலைமையில கோவையில பிசினஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க கூட ஒரு இன்டராக்ஷன் மீட்டிங் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அப்போ கோவை அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் இத மாதிரி ஒரு சில விஷயத்த பேசியிருந்தாரு.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை.
பேசின விஷயங்கள்லாம் சரியா தப்பா, அவர் அந்த டாக்ஸ் குறித்து சொன்னதெல்லாம் சரியா தப்பா அப்படிங்கிற விவகாரத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது, அதனால நாம அது குறித்தெல்லாம் பேச வேண்டாம். ஆனா அவர் பேசின விதம் இருக்கு இல்லையா, அது குறித்து தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதுல இவர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேலி கிண்டலோட பேசியிருப்பாரு. இல்ல கொஞ்சம்லாம் கிடையாது, ரொம்பவே இவரு கேலி கிண்டலோட பேசியிருப்பாரு. அது யாரு, எம்எல்ஏவை பார்த்து இது மாதிரி பேசியிருப்பாரு. நடந்த ஒரு விஷயத்தை கேலி கிண்டலோட எக்ஸாஜரேட் பண்ணி பேசினா பரவாயில்ல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாங்களே அந்த அம்மா, அந்த அம்மா எங்களுடைய எம்எல்ஏ, அவங்க எங்க ஹோட்டலுடைய ரெகுலர் கஸ்டமரு, அவங்க எங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வரும்போது இத மாதிரிலாம் சண்டை போடுறாங்க, எதனால டாக்ஸ் இவ்வளவு அதிகமா இருக்கு, ஜிலேபி சம்திங் ஏதோ சாப்பிட வருவாங்க, அப்ப சண்டைலாம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எம்எல்ஏவை, ஒரு பெண் எம்எல்ஏவை பார்த்து இத மாதிரி அவர் பேசியிருக்காரு. வீட்டுல யாராச்சும் பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம குறுக்கால போயிட்டு ஏதாச்சும் பேசுறோம்னா, ஏழு கழுத வயசாகுது உனக்கு புத்தி கிடையாதா, சபை நாகரிகம் தெரியாதா அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அத மாதிரிதான் இந்த அன்னபூர்ணா ஓனர் இருக்கார் பாருங்க, அவரு பேசி வச்சிருக்காரு. அவர் பேசின விதம் தப்புன்னு தெரிஞ்சதுனாலதான், அது புரிஞ்சதுனாலதான் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் வானதி சீனிவாசன் அவர்களையும் பர்சனலா மீட் பண்ணி வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு.
இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலன்னு கஷ்டம்.
நான் தம்பிங்க பேசுகிறேன். உங்க வயதுல பெரிய மனசு. தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும்.
இது மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தார் இல்லையா, இவரு மன்னிப்பு கேட்டதுக்கு பின்னாடி பாஜக காரங்க மிரட்டினாங்களா இல்லைன்னா இவரே போய் மன்னிப்பு கேட்டிருக்காரா அதெல்லாம் நமக்கு தெரியாது. உண்மையிலேயே பாஜக மிரட்டி இருந்தாங்கன்னா அது குறித்து அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரே சொல்லட்டுமே, அதுக்கப்புறமா நாம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க இல்லையா, அவங்க தெளிவா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க, நாங்க யாருமே அவர்கிட்ட எதுவும் பெருசா பேசவே இல்லை, அவராதான் மீட் பண்ணணும்னு சொன்னாரு, மீட் பண்ணும்போது இது மாதிரி வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, இது எல்லாமே அவராதான் பண்ணாரு, நாங்க யாருமே அவர்கிட்ட எதுவும் பேசல, எதுவும் நாங்க நீங்க சொல்ற மாதிரிலாம் மிரட்டல அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்லயே வானதி மேடம் சொல்லியிருக்காங்க. ஆனா ஊபிஸ்கள் முதல் காங்கிரஸ் சொம்புகள் வரை என்ன சொல்றாங்கன்னா, எப்படி இந்த ஒரு விஷயத்த பரப்புறாங்கன்னா, பாஜக மிரட்டி இருக்கு, இது பார்ப்பனிய திமிர், இது பாஜகவின் திமிர் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லி இந்த ஒரு விவகாரத்தை குறித்து வதந்திகள் மேல வதந்தியா பரப்பிட்டு வராங்க. இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் அந்த மீட்டிங்ல ஜிஎஸ்டி குறித்து எல்லாம் பேசியிருந்தார் இல்லையா, அது சரியா தப்பா அத மாதிரியான டிஸ்கஷன் நாம பண்ணவே கூடாது. ஏன்னா விவகாரம் அது பத்தியே கிடையாது. இதுல நாம பார்க்க வேண்டியது அவர் பேசிய விதம், அவர் பேசினார் பாத்தீங்களா அந்த விதத்தை தான். அவர் ஏன் பர்சனலா மீட் பண்ணி மன்னிப்பு கேட்டாரு? வானதி சீனிவாசன் அவர்களை பார்த்து, அந்த அம்மா எங்க ஹோட்டலோட ரெகுலர் கஸ்டமரு, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா இது மாதிரிலாம் சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நடக்காத ஒரு விஷயத்த இவரா ஓவரா எக்ஸாஜரேட் பண்ணி முந்திரி கொட்டத்தனமா பேசினார் பாத்தீங்களா, அதுக்குதான் அதுக்குதான் அவர் போயிட்டு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டாரே தவிர அந்த ஜிஎஸ்டி விவகாரம் இந்த டாக்ஸ் குறித்தான விஷயங்களுக்காக அவர் போய் மன்னிப்பு கேட்கல. திமுகல பெரிய பதவியில எம்பி அமைச்சரா இருக்கக்கூடியவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ட்வீட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து, குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதிகாரம் தொண்ணூத்தி எட்டு. ஒன்றிய அரசும் ஒன்றிய அமைச்சர்களும் தமிழர்களின் சுயமரியாதையை சீண்டாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு திமுக எம்பி போட்ட இந்த பதிவை பாருங்க. புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் அஜித் ஒரு முறை தலைவர் கலைஞர் முன்பு எழுந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அப்போது பலரும் அஜித் அவர்களின் வீரம் அது என்ற போது கலைஞர் எனும் அரசர் தன் குடிமக்கள் யாரும் தைரியமாக தன் முன் குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் என மக்களுக்கு ஏற்படுத்திய நம்பிக்கை அது என நான் சொன்னேன். அன்னபூர்ணா உரிமையாளர் கூனி குறுகி மன்னிப்பு கேட்கும் வீடியோ பார்க்கும்போது அது தான் நினைவில் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய திமுக எம்பி சொல்லியிருக்காரு. இப்ப நாம திமுகவுடைய வரலாறு, அந்த வரலாறை கொஞ்சம் பார்க்கலாம். உங்களுக்கு இங்க ஒரு இமேஜ் ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்க. நடிகர் அஜித் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன்ல, திமுக அரசு நடத்தின ஒரு பிலிம் ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு முன்பாகவே இத மாதிரி உங்க ஆட்கள் கட்டாயப்படுத்துறாங்க, மிரட்டுறாங்க, இத மாதிரி நிகழ்ச்சி நாங்க ஏற்பாடு பண்ணோம்னா நீ வந்துதான் ஆகணும்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த நம்முடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எழுந்து நின்னு கைத்தட்டினார். எழுந்து நின்னு கைத்தட்டினாரு. அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன் பாருங்க.
அஜித்தும் முதலமைச்சர் கலைஞரின் கோபாலபுரம் இல்லத்திற்கு வந்தார். முதலமைச்சரை நேரில் சந்தித்து அவர் சால்வை அணிவித்தார்.
நடிகர் அஜித் அவர்கள் இது மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக மேடையில அவர் முன்னாடியே பேசினதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். இப்போ உங்களுக்கு இன்னொரு இமேஜ் போடுறேன், அந்த இமேஜை கொஞ்சம் பாருங்க. முதலமைச்சர் கலைஞர் அறிக்கை. அகில இந்திய புகழ்வாய்ந்த கலைஞர் பெருந்தகை அமிதாப் பச்சன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலைஞானி கமலஹாசன் ஆகியோர் அள்ளி தெளித்த அன்பு மலர்களுக்கிடையே அஜித் என்ற தும்பை மலரும் என் மேல் விழுந்தது. அஜித் என்ற தும்பை மலரும் என் மேல் விழுந்தது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த காலகட்டத்துல அஜித்தை குறித்து இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி திமுக எம்பி திரு அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? கலைஞர் எனும் அரசர் தன் குடிமக்கள் யாரும் தைரியமாக தன் முன் குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த கருத்துக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த காலகட்டத்துல சொன்ன கருத்துக்கும் எப்பேற்பட்ட ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இதெல்லாம் மட்டும் கிடையாதுங்க, மாணவர் உதயகுமாருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். தினகரன் ஆபீஸ்க்கு என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இபிஎஸ் அவர்கள் முதல்வரா இருக்கும் பொழுது பிரியாணி கடையில சண்டை போடுறது, தின்னுட்டு காசு கொடுக்காம பாக்ஸிங் போடுறது. இப்போ தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கடைகளுக்கு போயிட்டு அவரே நேரடியா போயிட்டு மன்னிப்புலாம் கேட்டிருக்காரு. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒரு மேடையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மனம் விரும்பி ஒரு சில விஷயம் எல்லாம் பேசியிருப்பாரு. அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் ஜிஎஸ்டி குறித்து அந்த டாக்ஸ் குறித்து பேசின விஷயத்தை மட்டும் பயங்கரமா பரப்பின இந்த ஊபிஸ்கள் ஏன் அந்த வீடியோவை கட் பண்ணி அந்த போர்ஷனை மட்டும் பரப்பியிருக்காங்க? முழுசா அந்த வீடியோவை போட்டு பரப்ப வேண்டியதானே? இதே அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் இந்த ஸ்ரீனிவாசன் இருக்கார் இல்லையா, அவரு இத மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த கொரோனா டைம்ல எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பேங்க்ல அந்த ஸ்கீம் இமிடியேட்டாக கொண்டு வரலன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கும், ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்கும். We lost our tourism also. இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம். ஒரு ஆறு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும். நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும். ஒரு ரெண்டு மாதம் நடக்கணும். அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு அவர் ஏஜிஎம்மை பார்க்க சொல்லுவார்.
அப்புறம் ஏஜிஎம் ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் மூணு மாதம் கழிச்சு ஒரு முந்நூறு பர்சன்ட் கொலாட்டல் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க. நாங்கள் பேங்க்குக்கு போய் ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. Really really I'm appreciating the bank people. We get fantastic service today from the bank. Funds are available.
ஆனா இது எதுவுமே பரப்பாம இதை அழகா கட் பண்ணிட்டு அவரு டாக்ஸ் குறித்து பேசினது, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி பேசினது, இதை மட்டும்தான் இவங்க பரப்புனாங்க. அந்த ஹோட்டல் ஓனர் அவரே பர்சனலா மீட் பண்ணி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் அந்த ஹோட்டலுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ட்விட்டர் பக்கத்துல போட்ட ஒரு ட்வீட் அதை காட்டுறேன், தயவு செய்து பாருங்களேன். Cream plus bun is equal to cream minus bun. எதுக்கு is equal போட்டானுங்க அது தெரியல. G S T, Nirmala Sitharaman, Coimbatore, Annapurna, Annapurna hotel, Annapurna Srinivasan, stand with Annapurna, Annapurna Coimbatore, finance minister, இது மாதிரிலாம் ஹேஷ்டேகை போட்டு cream plus bun, cream bun இதை மாதிரிலாம் போட்டு ஒரு ஆடை அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. இந்த ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறமா பல பேர் போட்டு பொழந்ததுக்கு அப்புறமா இந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அதே வீடியோவை போட்டு இன்னொரு ட்வீட்டை போட்டிருக்கானுங்க. ரைட்டு, இந்த ஜனநாயகம் குறித்து, கருத்து சுதந்திரம் குறித்து, அப்புறம் பேச்சு சுதந்திரம் குறித்து, சகிப்புத்தன்மை குறித்துலாம் திமுக பேசலாமா? திமுக பேசுறதுக்கு ஏதாச்சும் தகுதி இருக்குதா? ஒண்ணு இல்லைங்க, ஜஸ்ட் கூகுள்ல தேடி பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் வருதுன்னு மட்டும் பாருங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் மன்னிப்பு கேட்டார் இல்லையா, அந்த வீடியோ வைரலா போனதுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுக தலைவர்கள், நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்பிக்கள், அப்புறம் இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட்கள் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே தொடர்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க. அது குறித்தான டாக்ஸ் மட்டும்தான் இந்த சோசியல் மீடியால இருந்துட்டே இருந்தது. இதெல்லாம் பார்த்த நம்முடைய பப்புஜி அவர்கள் அவரும் இந்த கோதால இறங்கி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. ஜிஎஸ்டி கேட்ட தொழிலதிபருக்கு அவமரியாதை தான் மிச்சம். சிறு வணிக உரிமையாளர்கள் சிறு வணிக உரிமையாளர்கள் ஆஹ் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல்ல ஒரு காஃபி ரேட் என்ன தெரியுமா? அந்த பன் பட்டர் ஜாமுடைய ரேட் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இந்த தொழில் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், எல்லாருக்குமே ஜிஎஸ்டி இருக்கும் அப்படி மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு நூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்றாங்க. இவங்க உங்களுக்கு ஸ்மால் பிசினஸ் மேனா? தெரியாம கேக்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் பப்புஜி அவர்களுக்கு இதை பத்தினா ஒரு விவகாரமும் தெரியல. எல்லாருமே சொல்றாங்க, நாமளும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி வைப்போம் சொல்லிட்டு நம்மளுடைய பப்புஜி அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இதை மாதிரிலாம் கிறுக்கி வச்சிருக்காரு. சிறு வணிக உரிமையாளர்கள் ஜிஎஸ்டி எளிமைப்படுத்தலை கோரும் போது அவமரியாதை செய்யப்படுகிறார்கள். ஆனால் பணக்காரர்களுக்கு மோடி முன்னுரிமை அளிக்கிறார். பண மதிப்பிழப்பு, வங்கி சிக்கல்கள், சிக்கலான வரிகளால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அரசாங்கத்தால் மேலும் அவமானப்படுத்தப்படுகின்றன.
பல ஆண்டுகளாக எம்எஸ்எம்இக்களின் வேண்டுகோள்களை புறக்கணித்து எளிமையான அதே மாதிரியான ஜிஎஸ்டி பல சிறு நிறுவனங்களுக்கு உதவக்கூடும் என்பதை நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ நம்முடைய பப்புஜி அவர்கள் வளரி வச்சிருக்காரு. நம்ம பப்புஜியே இதை பத்தி பேசினதுக்கு அப்புறமா நாம சும்மா இருக்கலாமா சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் உடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல அவங்க ஒரு காமெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன். ஒரே மாவு, ஒரே சமையலறை, ஒரே மாஸ்டர், ஆனால் வரி மட்டும் ரெண்டு. இதை கேட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? விஷயமே இவங்களுக்கு புரியல. இல்ல இல்ல இவங்களுக்கு எல்லாம் விஷயம் புரிஞ்சிருக்கும், ஆனா இதை மடைமாற்றம் செய்யறாங்க, அவ்வளவுதான். இதை பாருங்க, வரி மட்டும் ரெண்டு ஏன்? ஒரே மாவு, ஒரே சமையலறை, ஒரே சமையல் மாஸ்டர். காரா பூந்திக்கு ஜிஎஸ்டி பன்னிரெண்டு சதவீதம், இனிப்பு பூந்திக்கு ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதம். எதனால இது மாதிரி ரெண்டு விதமான வரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இவரு ஜிஎஸ்டி குறித்து சொன்ன விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிக்கல. அவரு அந்த மீட்டிங்ல பேசின விதம் இருக்கு இல்லையா, ஒரு பெண் எம்எல்ஏவை இத மாதிரி நடக்காத ஒரு விஷயத்த ஓவர் எக்ஸாசரேட் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அது அதுக்காக மட்டும்தான் அவர் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஓபிஸ்கள் இருந்து காங்கிரஸ் சொம்புகள் வரைக்கும் எப்படி எல்லாம் உருட்டி வச்சிருக்காங்க பாருங்க. சரி, இந்த காங்கிரஸ் இத மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு புரியுற மாதிரியே இவங்க பாணிலேயே நாம ஒரு விஷயத்த சொல்லலாம். ஒரு கப்பு மாவு இட்லி பத்து ரூபாய், அதே ஒரு கப்பு மாவுல சுட்ட தோசை ஐம்பது ரூபாய். எதனால இட்லிக்கு பத்து ரூபா, தோசைக்கு ஐம்பது ரூபா? எதனால? ஒரே மாவு தான், ஒரே சமையலறை தான், ஒரே தோசைக்கல்லு தான், ஒரே நெருப்பு தான், ஒரே கேஸ் தான், ஒரே மாஸ்டர் தான், எல்லாமே ஒண்ணுதான். ஆனா ஒரு கப்பு மாவுக்கு இட்லிக்கு ஒரு ரேட்டு, தோசைக்கு ஒரு ரேட்டு. இட்லி மாதிரியே அதுவும் ஒரு கப் மாவுல தானே செய்யறாங்க, அதுக்கு மட்டும் ஏன் பத்து ரூபா, இதுக்கே ஐம்பது ரூபா? இதுக்கான காரணத்தை சொல்லுங்களேன். இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு இல்லையா, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே வருது. சோ அதுல எல்லா மாநிலத்துடைய நிதி அமைச்சர்களும் இருப்பாங்க, இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருப்பாங்க. அங்க எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் வெறும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டுமோ பாஜக தலைவர்கள் மட்டுமோ எடுக்கிறது கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படிங்கிறது என்னன்றதை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு ஜிஎஸ்டில எப்படி வரிகள் அவங்க போடுறாங்க, எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த டிபார்ட்மெண்ட்குள்ள எந்தெந்த ஸ்லாட்குள்ள கொண்டு வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து இது மாதிரியான கருத்துக்களை சொல்லுங்க. இவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது, இவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவங்களே ரெண்டு மூணு மாநிலத்துல இப்ப ஆட்சியில தான் இருக்காங்க. அந்த மாநிலத்துடைய நிதியமைச்சர்களும் ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்காங்க தானே, இல்லாமலாம் ஒண்ணும் கிடையாது. என்ன பாஜக காரங்க மட்டும்தான் இருக்காங்களா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? நிர்மலா சீதாராமன் அவர்களே ஒரு பாயிண்ட் முன் வச்சாலும் அது அவங்க ஏத்துக்கலனா அந்த பாயிண்டை ஜிஎஸ்டில சேர்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இண்டிபெண்டன்ட் பாடி தான் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில். அது கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம புரியாம எதனால இது மாதிரிலாம் நீங்க பேசுறீங்க, ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்க, எதனால இவ்வளோ மோசமான வதந்திகளை பரப்பிட்டு வரீங்க? இந்த விவகாரத்துல கடைசியாக நாம இந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல இவங்களுடைய ஜனநாயகம், இவங்களுடைய சகிப்புத்தன்மை, இவங்க வளர்ந்து வரும் தொழிலதிபர்களை எப்படி மதிச்சாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு செகண்ட் வீடியோ போடுறேன், அதை பாருங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே புரியும்.
So you lost, how much money did you make out of Aircel?
I just made a paltry sum of three thousand four hundred crore. It, if I would have sold it to A T and T, I would have got eight billion.
Why didn't you sell it?
I can't.
Why?
Because India is not like this. Today, no one can pressurize you.
But earlier it was like that.
Uh, absolutely.
So there was pressure that you should sell the company.
Yeah. To a particular person.
So there was a pressure to sell the business because you were becoming big.
Yes. And anyway, I feel happy. It is okay.
But in India, yeah, so in India, earlier, if you build a large business, then uh, ten years,
It's all old stories. Yeah. That is ten years back. Now you build a business, no one can pressurize you.
really?
Yeah. Now it is liberalized India. You can do what you want.
இந்த லட்சணத்துல ஆட்சியை செஞ்சுட்டு இவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது வளர்ந்து வரும் தொழிலதிபர்களை அவ்வளோ பாடுபடுத்திருக்காங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க? பார்ப்பனிய திமிர், பாசிச பாஜகவின் திமிர் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கெஜ்ரிவாலுக்கு நிபந்தனை ஜாமீன். டெல்லி மதுபான கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிபிஐயால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு பத்து லட்சம் பிணையில் ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். அமலாக்கத்துறை வழக்கில் ஏற்கனவே கெஜ்ரிவால் ஜாமீன் பெற்ற நிலையில் இப்போது சிபிஐ வழக்கிலும் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு குறித்து வெளியே விவாதிக்க கூடாது என்றும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கெஜ்ரிவாலுக்கு நிபந்தனை. அடுத்து பாருங்க, கெஜ்ரிவாலுக்கு என்னென்ன நிபந்தனை? டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடி வழக்கு குறித்தோ சிபிஐ வழக்கு குறித்தோ வெளியே பேசக்கூடாது. டெல்லி முதல்வர் அலுவலகம் மற்றும் தலைமை செயலகத்திற்கு கெஜ்ரிவால் செல்ல அனுமதி இல்லை. எந்த அரசு கோப்புகளிலும் கெஜ்ரிவால் கையெழுத்திடக்கூடாது. இந்த வழக்கில் சாட்சி அளித்தவர்களை சந்திக்க கூடாது. இந்த வழக்கின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் முதலிய நிபந்தனைகளை விதித்து பத்து லட்சம் பிணையில் ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். இவ்வளோ நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. லிட்ரலி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முதல்வர் செய்யக்கூடிய காரியங்களை நீங்க செய்யக்கூடாது, நீங்க முதல்வர் கிடையாது அப்படிங்கிறத தான் சொல்ல வராங்க. இந்த வழக்கு இருந்தாலும் அவர் முழுசா வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் அவர் பழைய மாதிரி அந்த முதல்வர் சீட்ல போய் உட்கார முடியும். அது வரைக்கும் அவரு அந்த ஆபீஸ்க்கே போக கூடாது. கடைசியாக இதை பாருங்க, விளாடிமிர் புட்டின் அஜித் தோவால் சந்திப்பு. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் நடந்த பிரிக்ஸ் அமைப்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மாநாட்டுக்கு இடையே இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்தார். அப்போது அக்டோபரில் நடக்க இருக்கும் பிரிக்ஸ் அமைப்பின் கூட்டத்தில் பிரதமர் மோடியை சந்திப்பதற்கான தனது விருப்பத்தை புட்டின் தோவாலிடம் முன்மொழிந்தார். ஆளுமைனா இதுதான் ஆளுமை. நம்முடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு இந்தியாவோட மானத்தை வாங்கிட்டு இருக்காரு பாருங்க, அது கிடையாது ஆளுமை, அது கிடையவே கிடையாது ஆளுமை. இது வரைக்கும் புட்டின் அவர்கள் இத மாதிரி மற்ற நாடுகளுடைய தலைவர்களை சந்திச்சதே கிடையாது. அதாவது இந்த அளவு க்ளோஸா சந்திச்சதே கிடையாது. அஜித் தோவால் அவர்களை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு உற்சாகமா புதின் அவர்கள் வரவேற்பு கொடுத்திருந்தாரு.
பாஜக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்தியாவிற்கே ஒரு நல்ல பேரானது வந்தது. இது வரைக்கும் காங்கிரஸ் இந்தியாவுடைய பேரை கெடுத்தாங்களே தவிர இந்த அளவு இந்தியாவுடைய மாண்பை அவங்க காப்பாற்றவே இல்லை. அஜித் தோவால் அவர்களுக்கும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் நாம கண்டிப்பா நம்முடைய பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.